கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட சோமனூர் பகுதிகளில் இங்கு குப்பை கொட்டக்கூடாது என பதாகை வைத்தும் அதை மீறி குப்பையை கொட்டும் பொதுமக்கள், அதை அப்புறப்படுத்தாத கருமத்தம்பட்டி நகராட்சி நிர்வாகம், பொதுமக்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் கண்டுகொள்ளுமா கருமத்தம்பட்டி நகராட்சி?
கமிஷனர் மேடத்திட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவங்க வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் 8 மணிக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க. பண்ணிட்டு அங்கே இந்த ரோட்ல கொட்டி இருந்த குப்பை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண சொல்லிட்டு இந்த வண்டியெல்லாம் எடுத்து ஆஃபீஸில் கொண்டு வந்து நிறுத்த சொல்லிட்டாங்கங்க. எதுவும் கொட்டாம பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இங்கே ஒரு இந்த கிரீன் துணி கட்டி ஒரு ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து ஆப்போசிட்ல கொட்ட ஆரம்பிச்சாங்க. கேட்டால் வந்து கவுன்சிலர் தான் கொட்ட சொன்னாங்க, கொட்டுற எங்க எங்க கொண்டே கொட்டுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கமிஷனர் வந்து நீங்க கொட்டாதெல்லாம் பார்த்துக்கோங்க, நான் மாற்று ஏற்பாடு பண்ற வரைக்கும் சொன்னாங்க. வண்டி வந்து அதுல கொட்டுங்கன்னு சொன்னாங்க. வண்டி வந்து வந்து கொட்டுறது இல்லை. கேட்டால் எங்களுக்கு வண்டி வர தெரியறது இல்லைங்கிறாங்க. வெளியே வச்சு போனா கூட நாங்கள் எடுத்து கொட்டிக்குவோங்க, ஆனா அப்படி அவங்க பண்றதில்ல பப்ளிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இது ஏதாவது ஒன்று தீர்வு கிடைக்கும்னு நாங்கள் நினைச்சோம். கிட்டத்தட்ட 3 மாசமா ஆச்சுங்க. மேடம் வந்து அது எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் கவுன்சிலர்ஸ் இந்த ரெண்டு கவுன்சிலர்ஸுமே கண்டுக்கிறது இதே வழியாக தான் போறாங்க வராங்க. மீறி போனால் எங்ககிட்ட வந்து சொல்ல வேண்டியதானங்கிறாங்க. கவுன்சிலர்கிட்ட நாங்கள் எதுக்கு சொல்லணுங்க? பக்கத்து வீட்டில் தான் இருக்கிறாங்க, இதே இடத்துல தான் போறாங்க, இங்கே தான் நிற்கிறாங்க. அவங்க போய் கமிஷனர்கிட்ட அவங்க தானே சொல்லணும், இந்த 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 பிரச்சனை தீராம இருக்குதுன்னு. ஏற்கனவே அந்தந்த ஏரியாக்குள்ளார ஒரு குப்பை தொட்டி வச்சுதான் கொட்டிட்டு இருந்தாங்க. இங்க வந்து இந்த ஏரியாக்கார மட்டும் தான்.